ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலானதுங்க. மருதாணினா யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மருதாணி வச்சு அந்த கை வந்து சிவப்பா இருக்கும்போது பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். அண்ட் அதனுடைய வாசமும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா செவக்காது, சிலருக்கு சீக்கிரமா அழிஞ்சிடும், சிலருக்கு ரொம்பவே சீக்கிரமா கருத்து போயிடுங்க. ஆனா மருதாணியை ரத்த சிவப்பா மாறவும் நீண்ட நாள் கையில இருக்கும் நான் சில ரகசிய டிப்ஸ் தாங்க இன்னைக்கு சொல்ல போறேன். அது என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்க்கலாமாங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மருதாணி இது நான் செடியிலேருந்து பறிச்சு 2 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு 3வது நாள் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா 2 நாளா ஒர்க்கா இருந்தனால என்னால வந்துட்டு மருதாணி வந்து வைக்க முடியல. ஆனாலும் இந்த மருதாணி பாத்தீங்கன்னா இப்படி வாடி போயிருக்கு. ஆனா இது சவக்காம போயிரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. நான் சொல்ற டிப்ஸா ஃபாலோ பண்ணுங்க. இந்த மருதாணி என் கையில எவ்வளவு சிவப்பா இருக்குதுன்னு சொல்லி நீங்களே வந்து பார்க்க போறீங்க. இப்ப இந்த மருதாணி வந்துட்டு தண்ணியில போட்டு ஒரு வாட்டி வந்து அலசி எடுத்துக்கலாங்க. ஸோ மருதாணி அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து சின்ன மிக்சி ஜாரில் வந்து அரைக்கிறேங்க. நீங்கள் அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்ல கூட நீங்கள் வந்து அரைச்சி எடுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் போட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். இப்போ வந்து மெயினான டிப்ஸுக்கு வந்து வரப்போகிறேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நல்லா மருதாணி வந்து கையிலேருந்து காய்ஞ்சி உதிராமல் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா கிராம்பு பூ, 4 கிராம்பு பூ வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். அண்டு புளி, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர் வந்து கொடுக்கறதுக்காக ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சமாக புளி, ஒரு 4 கிராம்பு பூ, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர். அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அரை லெமன் வந்து இது கூட புழிஞ்சிக்கிறேங்க. நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து கையில் நிற்கிறதுக்காக நான் வந்துட்டு அரை லெமன் வந்து புழிஞ்சிக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக இருக்கணும். உதிரி உதிரியாக இருந்தால் கையில் வச்சிங்கன்னா நிற்காது. நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மருதாணியும் அரைச்சி எடுத்துட்டேங்க. அரைச்சி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இது வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாவதா வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சதோட நான் பிளைனாக தான் அரைச்சிருக்கேன். அதனால இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய மருதாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உங்களுடைய கன்சிஸ்டன்ட் தகுந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு எந்த டிசைன் வந்து பிடிக்குதோ அந்த டிசைன்ல வந்துட்டு நம்ம கையில வைக்க வேண்டியதுதாங்க. இப்போ நான் கையில வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வைக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக கையில வைக்கிறது வந்து என்னால் ஃபுல்லாக வீடியோ காட்ட முடியல. ஏன்னா எங்கள் வீட்டு குட்டி இளவரசெல்லாம் ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ஸோ அதனால கையில வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் கையில வந்து ஃபுல்லாக வந்துட்டு வச்சிட்டேங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour கழிச்சுட்டு கையை வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வந்து கை வந்து செவந்திருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவுல பார்க்கலாம். Bye bye.